எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருமே ஒரு ஒரு புத்தாண்டு வரும்போதும் ஒரு ஒரு விதமான ஒரு ஆஹ் இதை எடுத்துப்போம். ஆஹ் நம்ம வந்து இன்னைக்கு இந்த இந்த வருஷத்துல இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து புத்தாண்டுல பண்ணணும்னு நினைச்சுப்போம் இல்லையா? அந்த மாதிரி சில பேர் என்ன நினைச்சுப்பா, இந்த நியூ இயருக்கு நான் வந்து கார் வாங்கினேன், இந்த நியூ இயருக்கு நான் வீடு வாங்கினேன், இது வாங்கணும் இல்ல அப்படியெல்லாம் நினைச்சுப்பா. பட் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட நம்ம ஒரு ஒரு புத்தாண்டு வரும்போது ஒரு வருஷம் நம்மளுக்கு முடிஞ்சது அப்படின்னா அந்த வருஷத்துக்கு நம்ம பெருமாளுக்கு நினைச்சு நம்ம என்ன பண்ணிருக்கோம், அப்போ நம்ம பெருமாள் வந்து நம்மளை இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறது எதுக்காக, நம்மளுக்கு எல்லா உடல் உறுப்புகளை கொடுத்து அழகா நம்மளை கை காலோட இங்க பூலோகத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறது எதுக்காக, பெருமாளை பத்தின விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை வந்து நிறைய பேருக்கு பரப்புறதுக்கும் தான் பெருமாள் நம்மளை இப்படி ஒரு பிறப்பு கொடுத்து இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கார். சோ நம்ம ஒரு வருஷம் முடியும் போது நம்மளே நம்மளை செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாத்துக்கணும். நம்ம இந்த வருஷம் பெருமாளுக்காக என்ன பண்ணிருக்கோம், நம்மளால நாலு பேருக்கு என்ன பலன், பெருமாள் விஷயங்களை நம்ம நாலு பேருக்கு சொன்னோமா, ஸ்தோத்திர பாடங்கள் கத்துண்டோமா, அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படியே யோசிச்சு பார்த்துன்னு வந்துட்டு இருக்கும்போது நாங்களும், அதாவது எம்ஏ வைஷ்ணவிசம் படிச்ச என்னோட படிச்ச சக மாணவர்களும் ஒரு முடிவு எடுத்தோம். இதே மாதிரி நம்ம வந்து நம்ம எம்ஏ வைஷ்ணவிசம் வந்து படிச்சிருக்கோம், எக்ஸாம் எழுதியிருக்கோம், மார்க் வாங்கியிருக்கோம். பட் அந்த நாலேஜை நம்மளோட வச்சுக்காம நம்ம அதை ஏன் வந்து நம்ம மத்தவாளுக்கு வந்து அஹ் அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, வரப்போற ஜென்ரேஷனுக்கு நம்ம ஏன் அதை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சரி நம்ம அதை தாராளமா பண்ணலாமே, ஏன் நம்ம வந்து அஹ் ஸ்ரீ வைஷ்ணவத்தை பத்தி நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சோம் இல்லையா? அப்படி ஆரம்பிச்சும் போது இப்போ ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படிங்கிறத நம்ம நாலு பேருக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா என்ன, அதுல என்ன சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கு, எல்லாருக்குமே ஒரு ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் இருக்கும், ஒரு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இருக்கும், ஸ்மார்த்தாளுக்கு இருக்கும், மாத்வாளுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தொருத்தாளுக்கு இருக்கும்போது நம்ம எடுத்துட்டு இருக்கக்கூடிய டாபிக் என்ன, ஏன்னா எல்லாராலையும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது இல்லையா? யாரு வந்து எதுல ஸ்பெஷலைஸ்டா இருக்காலோ அதை வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு. இப்ப அப்படி பார்க்கும்போது ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படிங்கிறதே வந்து எடுத்துட்டோம் அப்படின்னாக்க ரொம்ப பெரிய கடல். இதுக்கு நம்ம வந்து வைணவம் அறிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போ வைஷ்ணவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடலா இருக்கு. வைஷ்ணவ சம்பிரதாயத்தையும் வைஷ்ணவ ஆச்சாரியர்களையும் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் எல்லாம் கிடையாது. ஆனாலும் அதை ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுண்டு வரப்போற சந்ததியினருக்கும் அதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசையில வைஷ்ணவிசம் படிச்ச நாங்க எல்லாரும் கூட ஆஹ் நாங்கள்ல சில பேரும் அதே மாதிரி எங்களுக்கு பாடம் கற்பிச்ச ஆசிரியர் பெருமக்களோட சேர்ந்துண்டு வைணவம் அறிவோம் அப்படின்ற தலைப்புல வாரம் ஒரு ஷார்ட் வீடியோ வெளியிடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இது மூலமாக நம்மளும் தெரிஞ்சுண்டு நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் நம்ம சம்பிரதாயத்தை கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்ம ந- நம்பிட்டு இருக்கோம். குரு அருள் இல்லைன்னா எதுவுமே சாத்தியமாகாது அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி நாளைக்கு நாங்க போட போற முதல் வீடியோல எங்க குரு, ஆஹ் எங்களோட ஆசான், எங்களுக்கு பாடம் கற்பிச்ச sir Thiru T K Parthasarathy sir அவர்கள் வந்து குரு பரம்பரா பத்தி பேச போறார். அது மட்டும் இல்லாம ஆஹ் ஸ்ரீமதி கீத்மாலா ராகவன் அவ பேச போறா. அது மட்டும் இல்லாம ஆஹ் பதி சார் பேச போறார், கணேஷ் லட்சுமி நாராயணன் சார் பேச போறார். அதுக்கப்புறம் அடியேனும் இவாளுக்கெல்லாம் முன்னாடி எதுவுமே தெரியாம இருக்கக்கூடிய நானும் உங்களோட சில கருத்துக்களை பகிர்ந்துக்க போறேன். எல்லாரும் கண்டிப்பாக இந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து நிறைய தெரிஞ்சிருந்தா கூட கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயமாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்பிண்டு இந்த வீடியோக்களை நாளையிலிருந்து வாரம் ஒன்னாக பதிவேற்றம் செய்ய உள்ளோம். எல்லாரும் தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.